நான் மைண்ட்ல பெருசா எதுவும் எடுத்துக்க மாட்டேன். ஓகே, நம்மளுடைய இன்டென்ஷன் அதுதான், அந்த அவுட்கம்காக தான்.
இவ்வளோ பேர் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ட்ரெயின் ஆகும். நீங்கள் எப்படி உங்களை ஹீல் பண்ணிக்கிறீங்க? அந்த ரகசியம் என்ன?
ஏஜ் பார்லாம் கிடையாது. அவங்க அந்த மெச்சூரிட்டி லெவலில் வந்து அடைஞ்சிட்டாலே போதும். ஸோ எனக்கு யாராவது வந்து சூனியம் பண்ணியிருக்காங்களா பாருங்க, பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்களா பாருங்க, எனக்கு ஏதாவது ஈவில் ஃபோர்ஸ் என் கூட இருக்கான்னு பாருங்கன்னா நான்
Spiritually should be your base to be strong.
ஆமா ஆமா
அப்போ தான் இன்ட்யூஷன்ஸ் வரும். இன்ட்யூஷன்ஸ் வந்தால் இதெல்லாம் வேலை செய்யும். இப்போ நம்ம கிளைண்ட்டை பற்றி பேசும்போது சொன்னோம், மிராக்கல்ஸ் எதாவது இருக்கா கிளைண்ட்டுக்கு?
ம்
ஏதாவது உங்களை பார்த்து போய் ஏதோ ஒரு பிரச்சனையாக வராங்க உங்கள்கிட்ட, இது தீரவே தீராதுன்னு சொல்லிட்டு வராங்க.
ம்
நீங்களே சொல்கிறீங்க எல்லாம் நடக்கும்ட்டு. நீங்கள் சொல்லிட்டு போய் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அவங்களுக்கு ஏதாவது அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ஹாப்பியாக உங்களுக்கு ஃபோன் பண்ணி நல்லா நடந்துருச்சு அப்படின்னு அந்த மாதிரி
ம் நிறைய ஃபீட்பேக் எனக்கு ரெகுலராக வரும் மேம். அவங்க எதுக்கு ரீடிங் எடுத்தாங்களோ அது வந்து கிளியர் ஆயிருக்கு அப்படின்னு வரும். இதில் வந்து ஒரு ஃபியூ கிளைண்ட் இருக்காங்க. ஸோ ஒருத்தவங்க வீடு விற்க முடியாமல் ஒரு 5 வருஷமாக யூஎஸில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த ரீடிங் எடுத்து அவங்கள ஒரு 1 மந்த் கிட்ட கைட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஹீலிங்லாம் கூட எடுத்தாங்க. ஸோ அதை எடுத்து ஒரு 45 டேஸ்க்கு அப்புறம் அந்த விற்கவே முடியாத அந்த வீடு அவ்வளோதான். ஸோ இதில் எல்லாமே அந்த அமௌண்ட் எல்லாம் அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க.
போனது.
போச்சுன்ற இருக்கிற சூழ்நிலையில அந்த வீடு விற்கிறதுக்கு ஆஃபர் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்தது. ஸோ இவங்க தேடி போகாமலே அதுக்கப்புறம் அவங்க அந்த ஸ்டெப்ஸ் எடுத்து ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அது ஒரு 3 மந்த் எடுத்து இப்போது ரீசெண்டாக அந்த வீடை வந்து நல்ல விலைக்கு செல் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஸோ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அவங்க அடுத்த ஸ்டெப் என்னவோ அது மூவ் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு வந்து நான் எடுத்தது அவங்களுக்கு 3 மந்த் அதை முன்னாடி ஆயிடுச்சு. ஸோ இப்போது எனக்கு அவங்க மெசேஜ் பண்ணாங்க, இந்த மாதிரி நான் உங்ககிட்ட ரீடிங் எடுத்தோம், ஹீலிங் எடுத்தோம், இந்த மாதிரி என்னோட வீடு வித்துருச்சு, ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன செய்யலான்றதுக்கும் திருப்பியும் அந்த ரீடிங் எடுத்தாங்க.
ம்
இன்னொருத்தவங்களுக்கு வந்து நான் இந்த மேனிஃபெஸ்டேஷன் கேண்டல்லாம் கொடுப்பேன், எனர்ஜைஸ் பண்ணி கிறிஸ்டல் கேண்டல்லாம். ஸோ ரீடிங் எடுத்து ஒரு 10 டேஸில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா 80 வயசு பாட்டி, அவங்க ஒரு 10 years 10 to 15 years அவங்க படுத்த படுக்கையாகவே இருக்காங்க. ஸோ பெட் ரிட்டன் தான், எதுவும் அவங்களால பண்ண முடியாது, கால் கை மட்டும் கொஞ்சம் மூவ் பண்ண முடியும். ஸோ ஒரு 10 டேஸ் கழித்து ஒரு சில ரெமெடிஸ் சொன்னேன், அதை ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க அதை இந்த கேண்டிலையும் நான் கொடுத்தேன். அது கொஞ்சம் அவங்க வந்து கேண்டில் ஏற்றி டெய்லியும் நான் சொல்கிற மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணாங்க, மெடிடேஷன் எல்லாமே. அது பண்ணும்போது ஒரு 1 மந்த்தில் அவங்க வந்து எழுந்து நடக்க ஆரம்பிச்சாங்களா. ஸோ அது அவங்களுக்கே ரொம்ப மிராக்கிளாக இருந்தது.
ம்
அம்மா வந்து நான் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நினச்சே பார்க்கல, இனிமேல் இவங்க இப்படிதான் நான் சர்வை பண்ணணும்னு நினச்ச இடத்துல அவங்க இப்போ உட்காந்து சாப்பிட்றாங்க, அவங்க வந்து நடக்கிறாங்க, இது எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க ஒரு அம்மா, இவங்க பொண்ணு, ஸோ இவங்களும் வந்து சிங்கிள் மதர், அதனால இப்போ கொஞ்சம் அவங்க பிஸ்னஸ் லெவலில் ஃப்ரீயாக வெளியில் போக முடியுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ம். கரெக்டா.
ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபீட்பேக் எனக்கு வரும். ஸோ நான் மைண்டில் பெருசாக எதுவும் எடுத்துக்க மாட்டேன்.
ம்.
ஓகே, நம்மளுடைய இன்டென்ஷன் அதுதான், அந்த அவுட்கம்காக தான் நம்ம வேலை பார்க்குறது, சரி ஓகே அப்படின்னு எடுத்துகிட்டு போய். அதனால இப்போ நீங்கள் கேட்கவே எனக்கு அந்த ஞாபகம் வருது.
ம்.
இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் இருக்குது. ஒருத்தவங்களாம் வந்து சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு ரீடிங் பார்த்துட்டு கூட நாளைக்கு சூசைட் பண்ணிக்கலாமா அப்படின்ற ஒரு லாஸ்ட் ஹோப்பில் வந்து பார்த்தாங்க. பட் அவங்கள அதுலேருந்து ரெக்கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு அவங்க ஒரு சாரி பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அதிலும் கொஞ்சம் நல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு சர்க்கிள் க்ரியேட் பண்ணி.
ம்.
ஸோ இன்றைக்கும் சொல்லுவாங்க, நீங்கள் இல்லைன்னா நான் அன்னைக்கு இல்லை, என் லைஃபே எப்பயோ போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி அப்பப்போ எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, பேசுவாங்க.
ம்.
ஸோ சில பேர் அதிலும் பார்த்தீங்கன்னா, சில பேருன்றதை விட ரீடிங் எடுக்கிறவங்க எல்லாருமே எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, நான் உங்களை நேரில் பார்க்கல, நான் உங்களை ஆன்லைனில் தான் எடுக்கிறேன், நேரில் பார்க்கல மேம், ஆனால் ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் எனக்குள்ளே இப்போ க்ரியேட் ஆயிருக்கு.
ம். ம்.
ஸோ இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு நான் பார்க்குறேன், அது முடியாத பட்சத்தில் திருப்பி உங்ககிட்ட நான் வரேன் அப்படின்ற போகிறவங்களாம் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி அப்போ எனக்கே ஒரு மிராக்கலாக இருக்கு. என்ன நம்ம அப்படி ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு கைடன்ஸ் தான் கொடுத்துருக்கோம், நார்மலாக பேசியிருக்கோம், என்ன பாசிட்டிவ் அந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு கொஞ்சம் நான் யோசிப்பேன் அது. ஸோ இது எனக்கு மிராக்கிள் என் சைடு.
ம். கரெக்ட், அச்சீவ்மெண்ட் மாதிரி. நல்லது நடக்கும்போது எல்லாருமே உங்களை வந்து காண்டாக்ட் பண்ண பார்ப்பாங்க. நீங்கள் எப்போ அவைலபிலிட்டி இருப்பீங்க?
டைமிங் எப்பவுமே வந்து டெய்லி மார்னிங் 11 o'clockலேருந்து நைட் 10 PM வரைக்கும் நான் அவைலபிளாக இருப்பேன்.
அவைலபிளாக இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு அக்சசிபிள். ஓகே. பட் உங்களை நீங்கள் எப்படி இவ்வளோ பேர் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ட்ரெயின் ஆகும், நீங்கள் எப்படி உங்களை ஹீல் பண்ணிக்கிறீங்க? அந்த ரகசியம் என்ன?
என்ன ஹீல் பண்ணிக்கிறது, நான் என்னுடைய ரூமில் பார்த்தீங்கன்னா நிறைய கிறிஸ்டல்ஸ் தான் இருக்கும். சுற்றி சுற்றி என்னை சுற்றி கிறிஸ்டல்ஸ் தான் இருக்கும். ஏன்னா கிறிஸ்டல்ஸ்க்கு அந்த தன்மை இருக்குது, நெகட்டிவ் அப்சர்வ் பண்ணுறது பாசிட்டிவ் நம்மளுக்கு கொடுக்குற தன்மை இருக்குது.
ம்.
கிறிஸ்டல்ஸ் இருக்கும். நான் நிறைய கிறிஸ்டல்ஸ் வேர் பண்ணிக்கிட்டு இருப்பேன். தென் எனக்கான மெடிடேஷன் நான் எடுப்பேன். ஸோ எனக்கான ஸ்பிரிட் கைடோட நான் கனெக்ட் பண்ண மெடிடேஷன் எடுப்பேன்.
ம்.
அந்த மாதிரி சில ரெமெடிஸ்லாம் நான் எனக்கு நானே செஞ்சுப்பேன். ஸோ அதனால டெய்லி எனக்கு எனர்ஜி கெயின் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம். ஸோ உங்களை பார்க்க வரவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த ஹீலிங் மெட்டீரியல்ஸும் தரீங்க.
யா, ஆமாம், எனர்ஜைஸ் பண்ணி கொடுப்பேன்.
You crystal energise பண்ணி என்னென்னலாம் கொடுக்குறீங்க? என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் கொடுக்குறீங்க ஹீலிங்கு?
கிறிஸ்டல்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். அது வந்து
இது கேண்டில் ஏதோ சொன்னீங்கல்ல, அது என்னது? ஹீலிங் கேண்டில்ஸ் ஏதோ சொன்னீங்க.
கேண்டில், ஆமாம், Manifestation candle.
ம். ம்.
அது வந்து கேண்டில் நானே வந்து மேக் பண்ணி அதில் கேண்டலில் வந்து கிறிஸ்டல் அரோமா ஆயில் என்னென்ன யூஸ்க்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தனித்தனி கேண்டில்ஸ் இருக்கும்.
ஓ ஓ Okay okay okay.
So நானே மேக் பண்ணி அவங்களுக்கு எனர்ஜைஸ் 3 days energise பண்ணி இதை நான் அவங்களுக்கு வந்து கொரியர் சென்ட் பண்ணிடுவேன்.
அதெல்லாம் அது அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம், ஜாப்க்கு தனியாக இருக்கும், relationship தனியாக இருக்கும், அந்த மாதிரி தனித்தனியாக ஒரு ஒரு பர்பஸ்.
சரி, okay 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 okay. ஸோ காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டீங்க. நீங்கள் கிளாஸஸ் பற்றி சொன்னீங்க, அதை கொஞ்சம் விவரமாக சொல்ல முடியுமா? என்னென்ன கிளாஸஸ் எடுக்கிறீங்க, என்னதுக்கு, எப்படி, அது ப்ரொசீஜர் என்ன, எல்லாரும் கற்றுக்கலாமா,
நான் எடுக்கிறது 2 கிளாஸ் தான். Tarot reading கிளாஸ் ஒன்று, இன்னொன்று ஸ்பிரிச்சுவல் ட்ரைனிங் கிளாஸ் ஒன்று. அது 45 days class மாதிரி. அதில் வந்து ஆரா கிளென்சிங், மேனிஃபெஸ்டேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துடும். ஸோ tarot reading வந்து 3 months course. 3 months எடுத்தால் தான் அவங்க கம்ப்ளீட்டாக அதை வந்து கற்றுக்க முடியும். அண்ட் இது 45 days course. So இதுக்கு வந்து ஏஜ் பார்லாம் கிடையாது. அவங்க அந்த மெச்சூரிட்டி லெவலில் வந்து அடைஞ்சிட்டாலே போதும்.
ம்
ஸோ யார் வேணாலும் கற்றுக்கலாம்.
ம்
ரொம்ப வயசானவங்க கூட இதை கற்றுக்கலாம். இதில் வந்து வில்லிங்காக இருக்கிறதுக்கு இருந்தாங்கன்னா.
ம் இதில் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன இருக்குது? Tarot கற்றுக்கணுன்னா அவங்க என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது. ஏன்னா இது நல்லதும் பண்ணலாம், கெட்டதும் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம்
ஸோ நீங்கள் எது அது அது அதுக்கு ஒரு லைன் இருக்கும் இல்லையா? There's a line which you not suppose to cross.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை தாண்டி போகக்கூடாது. இதுக்கு ஒரு வரமுறைகள் இருக்குது.
ஆ ஓகே.
அது அது என்னன்னு சொல்லுங்க.
Tarot ரீடிங்கில் tarot கார்ட்ஸ்லேயே டெக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் டெக்கும் இருக்குது, ரொம்ப நெகட்டிவ் டெக்கும் இருக்குது. நெகட்டிவ்னா ரொம்ப வந்து இந்த நெக்ரோனாமிக்கல் லெவலுக்கு டெக்ஸ் இருக்குது.
ம்
ஸோ அது இருக்கிறதுலே மோஸ்ட் நெகட்டிவ்.
ம்
அந்த டெக்ஸே வந்து அதனுடைய பிக்சர்ஸே வேற மாதிரி இருக்கும், நம்மளை பயமுறுத்துற மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ சில பேர் அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
ம் அதை ஏன் பண்ணுறாங்க?
அது வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் வைப்ல போயிட்டு இருப்பாங்க, அந்த ஸ்பிரிட் கைட்ஸோட போயிட்டு இருப்பாங்க.
ஓ, okay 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 okay.
அது அந்த Witches practice பண்றவங்க, ஆமா, ஈவில் ஸ்பிரிட்டோட போவாங்க, which practice பண்றவங்க பண்ணுவாங்க அது.
Evils. ம் ஓ, ஓகே, விச்சஸ். ம்
ஸோ ஆமா, ஸோ அந்த மாதிரியும் இவங்களுக்கும் அது வந்து லைக் இப்போ ஆன்லைன்ல போனாலும் எல்லா டெக்ஸும் வந்து ஷோ அப் ஆகும். ஸோ இது என்ன புதுசா இருக்கே அப்படின்றதெல்லாம் அந்த மாதிரி போகக்கூடாது.
ம்
பாசிட்டிவா இருக்கா, ஏஞ்சல் டெக் இருக்கா, அதை எடுத்து படிக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு ஃபேமிலிக்கு அப்படி ஒரு ஒரு மேலோட்டமா இருக்கிற விஷயங்களை பார்த்துக்கலாம். ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களை எப்படி கிளென்ஸ் பண்ணிக்கணும், ரொம்ப டீப்பர் லெவலில் போனால் கூட எப்படி கிளென்ஸ் பண்ணிக்கணுன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ என்னெல்லாம், இப்போ எனக்கு யாராவது வந்து சூனியம் பண்ணியிருக்காங்களா பாருங்க, பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்களா பாருங்க, எனக்கு ஏதாவது ஈவில் ஃபோர்ஸ் என் கூட இருக்கான்னு பாருங்கன்னா நான் பார்ப்பேன். பார்த்துட்டு அதை நான் கிளென்ஸ் பண்ணிப்பேன். பட் இவங்க கற்றுக்கிறவங்க அதை பார்க்குறாங்கன்னா கிளென்ஸ் பண்ணுறது தெரியாது. ஸோ அதை பார்க்குறது முன்ன பின்ன வரலாம் ப்ரெடிக்ஷன். அதனால் அந்த மாதிரி விஷயம் டச் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஸோ பாசிட்டிவாக பாசிட்டிவ்ட்டே போயிடணும், நெகட்டிவ் வராமல் இருக்கணும்.
இப்போது அவங்க பார்க்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது ரெண்டு விஷயம் ஃபஸ்ட்டு நம்ம ஹீலிங்கில், because நம்ம ஆல்சோ பிராணிக் ஹீலர், ஹீலிங் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம ஹீல் பண்ணிவிட்டு காப்பு போட்டுக்கணும்பா.
ம் ம் ஆமாம் ஆமாம்
நம்ம காப்பு போடாமல் நம்ம ஒரு போய் ஹீல் பண்ணோம்னா அவங்களுக்கு என்ன நோயோ அது வரும். அதை நான் அனுபவிச்சிருக்கேன்.
கண்டிப்பா. ஆமாம்.
I was admitted in hospital for 18 months.
ம் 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 ம்
அது மாதிரி ஆயிருக்கு. என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாமே இன்டர்நேஷ்னல் கிளைண்ட்ஸ் தான்.
ம் ம்
என்ன அப்போது அந்த டைமில், இப்போ நான் பெங்களூரில் இருக்கும்போது, இப்போ நான் நிறுத்திட்டேன் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இது பண்ணுறது. பட் அந்த வரும்போது தெரியும் அவங்க இந்த ப்ராப்ளத்தோடு தான் வராங்கன்னு.
ஆ
ஸோ உடனே ஒரு காப்பை போட்டுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி சில சொல்லி கொடுக்குறீங்க இல்லையா நீங்கள், அப்போ இந்த மாதிரி பயம் வராது தானே?
ம்
இந்த மாதிரி க்ராஸ் பண்ணால் கூட அவங்களுக்கு டென்ஷன் வராது இல்லை
இல்லை, நான் அந்த மாதிரி சொல்லி நான் வந்து கிளாஸ் வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணுறது, இதை நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
இனிஷியலி?
ப்ரொஃபஷ்னலாக இனிஷியல் ப்ரொஃபஷ்னலாக போகிறீங்கன்னா அது நான் எடுக்க மாட்டேன். உங்களுக்கு நீங்கள் கெப்பாசிட்டி இருக்கா உங்களுக்கு அப்படின்னு பார்த்துட்டு தான் நான் எடுப்பேன். ஸோ அப்படின்றத சொல்லிட்டு தான் நான் எடுப்பேன். இந்த tarot கிளாஸில் வந்து இந்த கிளாஸால் நீங்கள் வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா என்கிட்ட வராதீங்கன்னு நான் ஓப்பனாக சொல்லிடுவேன்.
ஸோ அது வேணும். ஏன்னா அவங்கள நம்மளே தப்பான ஒரு இருள் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும்.
இல்லை, நாளைக்கு வேற மாதிரி ப்ரெடிக்ஷன் பண்ணாலும் அது உங்கள் மேலே தான் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
கண்டிப்பா அதையும் அவங்க கிட்ட சொல்லுவேன். நீங்க கொடுக்குற ப்ரெடிக்ஷன் அங்க ஒருத்தவங்களோட வாழ்க்கையை மாத்த போகுது. ஸோ நீங்க ரொம்ப அதுல கான்சியஸா இருக்கணும்.
ம்
தப்பா கொடுத்துட்டீங்கன்னா தப்பான டிசிஷன் எடுத்து அவங்களுக்கு விளைவுகள் வேற மாதிரி போயிடும்.
கரெக்டு.
அதனால பணம் சம்பாதிக்கணும், பிஸ்னஸா பார்க்கணும்னா இந்த tarot reading நான் கிளாஸ் எடுக்க மாட்டேன். உங்களுக்கு உங்க ஃபேமிலிக்கு ஒரு ப்ராக்டிஸா இருக்கட்டும். உங்களுடைய அதாவது tarot reading கத்துக்கிறது நம்ம இன்ட்யூஷன் வந்து அதிகமாகும். ஸோ அது நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் தான்.
ஸ்பிரிச்சுவல் வந்து அதாவது உங்கள் பேஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ஆமா
ஆன்மீகத்தில் நீங்கள் அது யாராக இருந்தாலும் நீங்கள் என்ன கடவுள்னா கும்பிடுங்க, எந்த வழிபாடுன்னா பண்ணுங்க, spiritual you should be your base to be strong.
ஆமா ஆமா ஆமா
அப்போ தான் இன்ட்யூஷன்ஸ் வரும். இன்ட்யூஷன்ஸ் வந்தால் இதெல்லாம் வேலை செய்யும்.
ஆமா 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 ஆமா
சும்மா பிளாங்காக இது எதுக்கும் வேலை செய்யாது. அது என்ன ஹீலிங்கெல்லாம் இருக்கட்டும், எல்லாத்துக்குமே you should be connected strongly, blessed. Everybody is blessed. இதுக்கு தனி பிளெஸ்ஸிங்ஸ் வேணும்.
ஆமா கண்டிப்பா.
அது உன் பிறவிலே jathagam ஓடினாதான் இதெல்லாம் நீ தொட முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
இல்லைன்னா இது பக்கம் தலை வச்சு படுக்க முடியாது. அது நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன்.
ம். அதனாலதான் சொல்றேன், நீங்க அந்த அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்கா, ஓகே நான் எடுக்கிறேன். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் லெவல், நம்மகிட்ட ரெண்டு லெவல் தான். ஒன்று பேசிக், கம்ப்ளீட் பேசிக்னா சயின்ஸ் சிம்பிள். ஏன்னா இதில் டேரோட்ல வந்து நியூமராலஜி வரும், சைன் சிம்பிள்ஸ் மீனிங்ஸ் வரும், நிறைய சிம்பிள்ஸ் இருக்கும், சிம்பிளிசம் இருக்கும். இஜிப்டியன் கல்ச்சர்ல நம்ம பார்த்தோம்னா சிம்பிள்ஸ் தான் வந்து மொழியாவே இருக்கும் அவங்களுக்கு. சிம்பிள்ஸை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஸ்டோரியே தெரிஞ்சுப்போம். ஸோ அது இங்கே tarot கார்டில் இருக்கும். ஸோ அந்த சிம்பிள்ஸ் கொடுத்துருவேன். மெயின் என்னென்ன சிம்பிள்ஸோ அதோட மீனிங் கொடுத்துருவேன், நியூமராலஜி கொடுத்துருவேன், கலர்ஸ், யூனிவர்ஸ் கூட கனெக்ட் எல்லாமே கொடுத்துருவேன். ஸோ இதுவே போதுமானதா உங்களுக்கு. இதை தாண்டி அட்வான்ஸ் லெவலில் போகணுன்னா லைக் இந்த பிளாக் மேஜிக் பற்றி கற்றுக்கிறது, ஒருத்தவங்களுடைய அந்த லைஃப் ஸ்பேன் பார்க்கறது, பாஸ்ட் லைஃப், இதெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் அட்வான்ஸ். ஸோ இது இன்னும் நான் யாருக்கும் எடுத்தது கிடையாது. ஏன்னா எனக்கு சொல்லும் இவங்களுக்கு இது எடுக்கலாம் அப்படின்னா தான் நான் எடுப்பேன். அந்த மாதிரி இன்னும் நான் யாரையும் பர்சனை பார்க்கல. பட் நார்மலாக பேசிக் லெவல் எனக்கு கொடுத்துட்ருக்கேன்.
உங்கள் நோக்கம் எனக்கு பிடிச்சிருக்கு. The way you approach, I'm very happy about that.
Thank
I met a very good person. என் குழந்தைக்கு உடம்பு சரியாக போகுது, எங்கள் வீட்டுக்கார் பிஸ்னஸில் ஏதோ லாஸாக இருக்குது, லவ்வில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, நான் வந்து இங்கே எனர்ஜி அவங்களுக்கு அனுப்புகிறேன்.
ம் ம் ஓகே.
அனுப்பி இது பாரு நீ சரியாயிடு இந்த மாதிரின்ட்டு சொல்கிறேன், பாசிட்டிவ் நோட் அனுப்புகிறேன்.
ம் ம் ம்
அதுக்கான ஒரு ஸ்மாலஸ்ட் ரெமிடிஸ்.
ஓகே.